ஆஸ்திரேலியாவில் தமிழுக்கு மிக பெரும் அங்கீகாரம் ஒன்று கிடைத்திருக்கின்றது என்று இன்று பலரும் ஒரு தகவலை பகிர்ந்து வருகின்றார்கள். அப்படி என்ன அங்கு நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவில் எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் தமிழ் பாரம்பரிய மாதமாக கொண்டாடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆண்ட்ரூ சால்டன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். இதனை தமிழை பூர்வீகமாக கொண்ட எம்பி மிச்சல் ஆனந்தராஜா அவர்கள் வரவேற்றிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பான செய்தியைத்தான் தற்பொழுது பலருமே பகிர்ந்து வருகின்றார்கள். ஆஸ்திரேலியாவில் எதிர்வருகின்ற அந்த தை மாதத்தை தமிழ் பாரம்பரிய மாதமாக கொண்டாட இருக்கின்றார்கள். இது தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிக பெரும் விடயம் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். எதிர்வருகின்ற தை மாதம் 25ஆம் தேதியை இவ்வாறு தமிழ் பாரம்பரிய மாதமாக கொண்டாடப்பட இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக ஆஸ்திரேலியா நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர் மேலும் அவர் தெரிவித்த கருத்தை பார்க்கலாம். அந்த வகையில் ஜனவரி மாதத்தில் குறிப்பாக தமிழர்கள் தைப்பொங்கல் கொண்டாடுவதை குறிப்பிட்ட அவர், சூரியன், நிலம், மழை, விவசாயம் போன்றவைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தை மாதத்தில் 4 நாட்கள் அறுவடை நாட்களாக தமிழர்களால் கொண்டாடப்படுகின்றது. 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு பாரம்பரியத்தை கொண்டாடுவதன் மூலம் நெறிமுறைகள், நிர்வாகம், மனித விழுமியங்களின் மதிப்பு குறித்து மக்களை சிந்திக்க தூண்டும் திருக்குறள் போன்ற பண்டைய தமிழ் இலக்கியங்களையும் இது அங்கீகரிக்க உதவும். மேலும் தமிழ் பாரம்பரிய மாதம் கொண்டாடப்படுவது உள்ளூர் வர்த்தகர்களுக்கும் பயனளிக்கும் என்று அவர் நாடாளுமன்றத்திலே இது தொடர்பாக பேசுகின்ற போது குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை ஆண்ட்ரூ சால்டன் அவர்கள் முன்மொழிந்திருக்கின்றார். இந்த ஆண்ட்ரூ சால்டன் என்பவர் பூர்வீக இலங்கை தமிழர் என்பதை இங்கே குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இவர் கூறியிருக்கின்றார், இதன் மூலம் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் தமிழ் சமூகத்தினருக்கு தங்களின் பாரம்பரியத்தை கொண்டாட உதவும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் எதிர்வருகின்ற தை மாதம் 25ஆம் தேதி தமிழ் பாரம்பரிய மாதமாக கொண்டாடப்பட இருக்கின்றது என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. உண்மையிலே தமிழுக்கான அங்கீகாரம் உலகமெங்கும் கிடைப்பது மிகவும் மகிழ்ச்சி, தமிழனாக பெருமை. அந்த வகையில் தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்க இருக்கின்றது. அதுவும் தமிழுக்காக தமிழ் மாதமாக தை மாதத்தை அங்கீகரிக்க இருக்கின்றார்கள் என்றால் அது உண்மையிலே ஒரு பெருமையான விடயம்தான். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.